வணக்கம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் வந்து இந்த பதிவுல பார்க்க போறது பெரிய பெரிய வத்த கறவைகள், HF மாடுகள், கண்ணு மாடுகள், சினை மாடுகள் தான் பார்க்க போறோம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சீனாபுரம்ங்கிற மாட்டுச் சந்தைகளா இந்த சந்தை நடந்துகிட்டு இருக்கு. சீனாபுரம்ங்கிற ஏரியால தான் இந்த சந்தை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா ஈரோடுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் குன்னத்தூர் வழியா வந்தா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. பெரிய பெரிய HF வத்தக்கறவை கண்ணு மாடுகள் வாங்கினாலும் இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இப்ப எடுத்தோன்னே பார்த்தோம்னா பெரிய பெரிய தரத்தில் இருக்கிற HF மாடுகளை பார்த்துருவோம். எல்லாமே வத்தக்கறவை தான். நல்லா ஜெய் ஜாண்டிக்க ஜம்முன்னு. ஆஹ் இந்தல்ல இந்தல்ல நீங்க நம்ம கேமரா முன்னாடியே வேணும் வேணும்ட்டே வர்றீங்க. வார வாரம் வெளியில நிலவரம் போடுறதாங்க.
கொண்டு வரையா?
வருஷத்துக்கு ரெண்டரை கோடியா? அடே அப்பா, அந்த அளவுக்கு மாடு வருதுங்களா?
ஒரே காம்பள தானே இருக்குது.
அப்படியே உள்ள போயிடலாம். நம்மள கலாய்க்கிறேன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. தம்பி, இது யாரு மாடு உங்களுதா? வீடியோ வீடியோக்கு தான். எங்க இருந்து வர்றீங்க? அன்னூர். இருங்க, உழுகாதில்ல, நல்லா மாட்டிக்கலாம். ஆஹ் ஐயா கொஞ்சம் வந்துங்க. தம்பி வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். வெற்றிவேல். வெற்றிவேல்.
ஆஹ் இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
வெற்றிவேல். மூணு
மூணு. ஆஹ் இது ஒண்ணு, இன்னொன்னு ரெண்டு வித்தாச்சு.
வித்தாச்சு, ரெண்டு வித்தாச்சு.
சரி ஓகே. ஆனா அப்படியே கொஞ்சம் இதில் வந்துங்க. ஆஹ் இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க இந்த வத்தக்கரவை?
ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஐம்பத்தி அஞ்சு. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
நாலு மூணு ஏழு லிட்டரு.
நாலு மூணு ஏழு லிட்டரு. நல்ல பெரிய மாடு. பல்லு
பல்லு முளைப்பல்.
முளைப்பல்லு. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை ரெகுலரா சந்தைக்கு வருவீங்களா?
அதெல்லாம் சந்தைக்கு வரும்.
ரெகுலரா வந்துருவீங்க. இது என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
நாற்பத்தஞ்சு கேட்டாங்க.
நாற்பத்தி அஞ்சுக்கு தான் கேட்குறாங்க. சரி ஓகே. இது என்ன ரேட்ல நீங்க கொடுப்பீங்க?
நாற்பத்தி ஏழுனா கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ஏழுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
சரி ஓகேம்மா. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
ஒரு பதினாறு ரூபாய்.
பதினாறு உருப்படி. எல்லாமே ஜெய்ஜாண்டிக்கான பெரிய HF மாடுதான். ஆஹ் இது பிளஸ் அது இது என்ன ரேட் வரும்?
அண்ணா ஒரு ஐம்பது ரூபா வரும்.
ஐம்பது ரூபா ரேஞ்சு. பல்லுமா?
ஆறு பல்லு.
ஆறு பல் தரத்துல இருக்கு. ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அந்த மாடு மொட்டை மாடு
அது அதே பட்ஜெட்டு தானே.
அதே அதே பட்ஜெட் தான்.
கீழே
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
மாடு நான் பானையம் தொழுது மாடு கேட்குதுண்ணா.
அது சும்மா கேட்க கூடாது, தரகே வேண்டாம்.
நீங்க சும்மா கேட்கறதெல்லாம் இல்லைங்க. பானையம் தொழுது மாடு கேட்குது.
இல்ல வியாபாரம் பேசுறாங்க.
கீழே ஒரு வார்த்தை சொல்லு.
தர எவ்வளோ நீங்க எடுத்துட்டு போவீங்க?
அடிச்ச
சொல்லு, கீழே ஒரு வார்த்தை சொல்லு.
கீழே வேணாம், கீழே வேணாம்.
சரி, ஒரு வார்த்தை.
இந்தா.
ஏய் ரங்கு, ஏய்
இது பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அவன் ஜோடி வரணும் எல்லாமே.
எல்லாமே மினிமம் அஞ்சு அஞ்சு எச்சா கூட கறக்கிற வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நாங்க எச்சா சொல்ல வரும்பலை அது கூட நான் இந்த மாடு பால் இருக்குண்ணா.
மினிமம் அஞ்சு அஞ்சு படி, அது போக எக்ஸ்ட்ரா கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மாடு பால்
நல்ல பெரிய தரத்துல இருக்கிற
மாடு, இந்த மாடு பால் இருக்கு மாடு.
இது என்ன ரேட் வரும்?
போட்டு
அவன் பேச மாட்டேங்கிற அப்படியே இல்ல, அப்படி துணை காமிக்கல, மாட்டை மட்டும் காமிச்சுக்கிறேன். இந்த மாடு என்ன ரேட்டுமா வருது?
ஆறு பல்லுக்கு ரெண்டா நீத்துங்க.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு.
ஆமாம், பாவம் ஒரு எட்டு வடி வருங்க.
பால் அளவெல்லாம் ஆ
ஊசி போட்டு அறுபது நாள் ஆச்சு, கேரண்டி சொல்ல முடியாது.
சென கன்ஃபார்ம் இல்ல.
சரி, கன்ஃபார்ம்.
அந்த மாடுமா அடுத்தது
அடுத்தது அதே மாதிரி முளைப்பல்லு.
முளைப்பல்லு.
ஆமாம்,
அதோட ரேட்டு
இது நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
நாற்பத்தி அஞ்சு. அதே மாதிரி மூணு மாடுகள் வச்சிருக்காங்க. எல்லாமே அறுபது ரூபா ஐம்பது ரூபா பட்ஜெட்டு தான்.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் ஏன் தர முடியுமா?
ஆ கொடுக்கலாம்.
அப்படியே உங்க பேரு போன் நம்பர் சொல்லிடுங்க.
பேர் சுவான்.
ம்,
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தொன்று தொண்ணூற்றி நாலு முப்பத்தி ஏழு.
ஒன்லி வத்தக்கரவை மட்டும் தான் பண்றீங்க.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. ரொம்ப அப்படிங்க உள்ள வந்தோம்மா பெரிய பெரிய வத்தக்கறவைகள் நிறைய வரத்து இருக்கு. தம்பி இது என்ன வத்தக்கறவையா? அவங்களும் தானா? சரி என்ன விலை வரும்?
எங்களுது
உங்களுதா?
அவங்களுது. ஆமா ஆமா, அவங்களுக்கு போட்டு பணம் அவனுக்கா கொடுக்குற. ஆமா, அவனுக்கா பாரு.
ஐயோ
உங்களுக்கு என்ன தேஞ்சு போயிருக்கியா? ஆமாண்ணா, எங்களுக்கு தான். அப்புறம் சொல்ல.
அதுக்குள்ள பஞ்சாயத்தா? என்ன ரேட்டுமா வருது இந்த மாடு?
நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி அஞ்சு. பால் அளவெல்லாம்
நாலு மூணு.
நாலு மூணு ஏழு லிட்டரு. சரி ஓகேம்மா. அது போக நிறைய மாடுகள் கொண்டாந்துருக்காங்க.
ஆ.
ரொம்ப வியாபாரம் பேசிட்டு இருப்பாங்களாட்டுக்கு, சண்டை வேற வர்றாங்க. டேய் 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 ஏ நல்லா லாக் பண்ணிட்டாங்க, அந்த போற வழி இல்லாம. டேய் நகருங்க, அந்த போயிடலாம். பெரிய பெரிய எச்சப் மாடுகள் வத்தக்கரவை தான் நிறைய வந்து இறங்கி இருக்கு. ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து முத்துராயம்பட்டியில இருந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு நாலு உருப்படி கிடக்கும்.
நாலு உருப்படி. எல்லாமே வத்தக்கரவை தான்.
ஆமாம்.
என்ன ரேட்ல இருந்து வருமா?
அதான் முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா தரேன்.
முப்பத்தஞ்சு நாற்பது ரேஞ்சுக்கு. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பாலாயிரம் ஒரு எட்டு லிட்டர் இருக்கணும்.
எட்டு லிட்டர் கெப்பாசிட்டி. ரேட்டுமா
நான் முப்பத்தேழு ரூபா சொல்கிறேன்.
முப்பத்தி ஏழு சொல்றாங்க. எட்டு லிட்டர் பால் அளவு சொல்லியிருக்காங்க. அதே இந்த சைஸ் மாடு
சைஸ் மட்டும் நாலு ரூபா இருக்கணும்.
நாலு நாலு லிட்டரு, அதே எட்டு லிட்டரு.
ஆமாம்.
ஈத்து எத்தனை ஈத்துமே இறங்கி இருக்கும்?
ஏண்ணா இது ஒரு ரெண்டு ஈத்துக்குண்ணா.
ஈத்து ரெண்டு ஈத்து இறங்கி இருக்கு. எட்டு லிட்டர் இது கெப்பாசிட்டி சொல்றாங்க. ரேட் என்ன ரேட் வரும்?
நாற்பது ரூபா வரணும்.
நாற்பது ரூபா. அந்த மாடு அதே மாதிரி தானா?
அது இருபத்தாயிரம் ரூபா இருக்கும்.
இருபத்தாறு ரேஞ்சு வரும். சரி ஓகேம்மா. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, இவ்வளோ வண்டி வேற வந்துருச்சு. அப்பா மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கு. உங்களுதா? வீடு எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணா.
சேல்ஸ் வேணாம், அப்படியே பேசிடுங்க. ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி. உங்களை காமிக்கலாமா?
ஆ ஆ வணக்கங்க.
உங்களை காமிக்கலாமா? தம்பி வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர் செட்டிவாளையத்துலேருந்து வரோங்க.
திருப்பூர் செட்டி. இங்க செட்டிவாளையம் தானே?
ஆமாங்க, கே செட்டிவாளையம்.
கே செட்டிவாளையம்.
ஆமாங்க,
நீங்க வந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
மாடு கொண்டு வந்திருக்கோம். ஆமாங்க, ரெண்டு வாத்தக்கறவை தான்.
ரெண்டு வத்தக்கறவையா? வத்தக்கறவை. இது என்ன ரேட்டுமா வருது
எது?
இந்த மாடு?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க, பால் ஒரு பாஞ்சு வரும்.
பால் அளவு எத்தனை கொடுக்கும்? பாஞ்சு லிட்டரு.
ஆமாங்க
வத்தக்கறவையிலே பாஞ்சு கொடுக்குதுங்கிறீங்க.
ஆமாங்க.
தண்ணி ஈனுச்சுன்னா
தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு இருபது கொடுக்கும்.
இருபது வரும்.
ஆமாங்க.
இது எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
ஈத்துங்களாண்ணா?
ம், தலையீத்தா?
ஃபஸ்ட்டுங்க, தலை ஈத்துங்க.
தலையீத்து முடிச்சிருக்கு.
ஆமாங்க, நாலு பல்ல போட்டிருக்குங்க.
ஆஹ் நாலு பல் தரத்தில் இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட் ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் எவ்வளோங்க? நாற்பது ரூபாய் கொடுத்துடலாங்க.
நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்க,
சரி ஓகே. அந்த செவலமா
அந்த சேவலை நம்மளுதாங்க.
அது என்ன ரேட் வருது?
அது நாற்பதாங்க.
அது நாற்பது தான்.
ஆமாங்க.
அது எப்படி பால் அளவுலாம்?
பால் அது ஒரு பத்து வருங்கண்ணா.
பத்து தான்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குமா?
எதுங்கண்ணா? அதுங்கண்ணா, அது நான் அது அஞ்சாவது ஈத்துங்கண்ணா.
அஞ்சு ஈத்து இறங்கி இருக்கு.
ஆமாங்க.
சினையாக இது இருக்கு இல்ல கண்ணு போட்டுருச்சு?
சென்னை இல்லைங்கண்ணா, விரதல் தானே.
விரதல் தான்.
ஆமாம், கை கறவைங்க அது.
கை கறவை.
ஆமாங்க, வளர்த்தி கொண்டு வர்றது.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? இந்த மாதிரி வத்த கறவைகள் இல்ல கண்ணு மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு பாஞ்சு இருக்குங்கண்ணா.
பாஞ்சு உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
அப்ப உங்க நம்பரையும் தர முடியுமா?
ஆ தரேங்க.
சொல்லுங்க.
எண்பத்தாறுங்க அறுநூத்தி எண்பது முந்நூறு எண்பத்தொன்று.
ம், எண்பத்தி ஒண்ணு.
ஆமாங்க.
இது வந்து இப்ப நீங்க சொன்ன ரேட்ல இருந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, அனுசரிச்சு தருவாங்கண்ணா.
இங்க அங்க ச இதுக்கு தோட்டத்துக்கே வந்து கேட்டோம்னா அனுசரிச்சு தரலாம்.
ஆ தருவாங்க. ஆ தெரியுங்க.
சரி ஓகேம்மா. உங்க பேரு?
ஆ, கதிர்வேல்.
அண்ணன் பாத்தீங்கன்னா நல்லா ஹெச்எஃப்லயே சேர்ற கருப்பு சட்டையில சேர்ற அருமையான மாடு ஒன்று வாங்கியிருக்காரு. வத்தக்கறவை தான். பால் நாலு காம்பளி வருதான்னு பீச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் ராசகொண்டமலை.
இப்போ வந்து வத்தக்கறவை ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க? இது முப்பத்தி அஞ்சுக்கு.
நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
அவங்க சொன்ன விலைக்கு நாற்பது சொல்லியிருக்காங்க, முப்பத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க.
நாற்பது.
இது பால் அளவுல எத்தனை சொன்னாங்க இந்த மாடு?
பாலுங்க பால்
பன்னெண்டு. பால் பால் அளவு நாலு லிட்டர் தான் சொல்லியிருக்காங்க.
பால் நாலு லிட்டரு. ம்
அது கொண்டு போய் கறந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தீவனத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும்.
ஆ பால்.
சரி சரிங்க. நீங்க வளர்த்தி கொண்டு வளர்த்துட்டு கொண்டு வரீங்களா?
ஆமாம், கரெக்ட்.
சரி. ஆ சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
கந்தசாமி.
கந்தசாமி. அவர் பேருங்க? சரி சரிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே வியாபாரம் மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. மாடுகள் வாங்கிட்டு போறவங்க போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
விலைங்களா?
ஆ
இது முப்பது ரூபா விலை சொல்லுது.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க அவங்க?
அவிய ரேட்டு அங்கே நாற்பது சொன்னாங்க. அவிய முப்பது முப்பது கிலோ கேட்குறாங்க.
ஆ இந்த இந்த வந்து முப்பது கீழே கேட்குறாங்க.
ஆமாம்.
ஓ, விலை இல்லை, அதனால ரிட்டர்ன் கொண்டு வரீங்களா?
ஆனால் விலை இல்லை, விலை இல்லை. ஆமாம், ஏற்றிட்டு போகிறோங்க.
ஏத்திட்டு போறீங்க.
ஆ,
பால் அளவுல இது எத்தனைக்கு ஐயா கொடுக்கும்?
பால் ஒரு அஞ்சு வருங்க.
அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கொடுக்குங்களா?
பத்து லிட்டர் பால் கொடுத்து.
பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. சரி சரிங்க. இப்போ இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க.
போடுவீங்களா?
மொட்டை மாடு ரெண்டு மொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வாங்கிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க. சரி பாருங்க பாருங்க. பல் பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை.
மும்முரமா வியாபாரம் மோதிக்கிட்டு இருக்கு. உள்ள போயிடலாம். நல்ல பெரிய சைஸ் மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. தம்பி இது வீடியோ எடுத்துக்கலாமா? இல்ல உங்களை காமிங்களா? வாய்ஸ் மட்டும் சரி பேசிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய்ச்சல். சரி இந்த மாதிரி என்ன ரேட்ல வரும்?
இந்த மாதிரி நாற்பது ரூபா வரும்.
நாற்பது ரூபா. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
நாலஞ்சு.
நாலு அஞ்சு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அது போக ம- மறுபடியும் இது ஒரு மாடு கொண்டாந்துருக்கீங்களா? இது என்ன ரேட்னா வருது? முப்பது ரூபா. பால் அளவுங்க நாலு லிட்டரு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க? மூணு ஈத்து. முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இது முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க மாடு. இது நல்லா இருக்கு. இது வந்து நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல பெரிய மாடு. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தையில வத்தகரை மாடுகள் பெரிய பெரிய மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. என்ன ரேட்னா வருது இது?
இந்த மாடு என்ன விலை வருங்க?
ஐம்பத்தேழு.
ஐம்பத்தி ஏழு. பால் அளவு இல்லைன்னா பத்து நேரம் அஞ்சு கொடுக்குது.
பத்து. நேரம் அஞ்சு.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
காந்தப்பாடி. காந்தப்பாடி.
கவுந்தப்பாடி. நல்லா மொட்டை மாடு, எச்ச புளிய, நல்ல பெரிய வர்க்க மாடு. ஆஹ் என்ன ரேட்னா சொல்றீங்க?
ஐம்பத்தேழு சொல்லுது.
ஐம்பத்தி ஏழு சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க?
நாற்பத்தேழு வரைக்கும்.
நாற்பத்தி ஏழுக்கு தான் மோதுறாங்க. சரி சரி. ஆஹ் இது ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ரெண்டு ஏரி.
ரெண்டு இறங்கிருச்சு. இப்போ பத்து கறவையிலேயே பத்து கொடுக்குங்கிறீங்க. ஆஹ் கண்ணு மாடா இப்போ இளங்கண்ணுல எத்தனை கொடுத்துருக்கீங்க?
கண்ணில் ஒரு ஒன்றுக்கு மேலே தான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
சரி சரி சரி, ஓகே. அது போக கன்றுகள் இன்னைக்கு வரத்து நிறைய இருக்கு. சைஸ் மாடுகள் அப்படியே பார்த்துடலாம். ஆஹ் வீடியோ எடுத்துக்கலாமா? அவர் எடுத்துக்கிறதா? இதுக்குள்ள இடிக்கிறாங்க. என்ன விலைன்னா வருது இது?
சொல்லிருண்ணா.
ஆனா சரி, பால் அளவு என்ன வருது? பால் பால் இல்லையா?
மாடு அவரு
ஒவ்வொருத்தரையும் காமிச்சிட்டு இருக்கிறீங்க. நல்ல சைஸ் மாடு, மடி எல்லாமே நல்லா திரண்டு இருக்கு. பால் ஒரு நாலு கிடைக்குமா?
கேட்பாங்கண்ணா அடுத்த வாரம்.
நம்பர் எல்லாம் போட வேண்டாம், கவலைப்படாதீங்க. பால் எத்தனை வரும்? அஞ்சு லிட்டர் வரும் ரெண்டாயிரம் சேர்த்தி. விலைனா இருபத்தி அஞ்சு. சரி ஓகேண்ணா. ஆஹ் இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு நேரம் சேர்த்து அஞ்சு லிட்டர் சொல்லிட்டு இருக்காங்க பால். நல்லா சைஸ் மாடு தான். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த கருப்பு சட்டையிலேயே கண்ணு மாடு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அண்ணா, வீடியோ எடுத்துக்கலாமா?
மாடு எடுக்க எந்த பிரச்சனையும் இல்லை, என்ன சொல்லுங்க.
என்னை விட்டுருங்க அப்படிங்கிறீங்களா? சரி, கண்ணுக்கு ஆளு கண்ணா கிடாரி கண்ணா?
அண்ணா காலக்கண்ணு.
காலக்கண்ணோட இருக்கு. ஆஹ் காலக்கண்ணோட இருக்கு. இப்பதான் கண்ணு போட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன விலைன்னா வரும்?
அண்ணா முப்பத்தி மூணு ரூபாய்ண்ணா.
முப்பத்தி மூணு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
பால் அளவுலாம்
ஆனா பால் வேலைக்கு நாலு லிட்டர் வரும்ண்ணா.
நாலு லிட்டரு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படி இந்த ஒரு கண்ணு மாடு வச்சிருக்காங்க. இளங்கண்ணு மாடா இல்ல? வீடியோ எடுத்துக்கலாங்களா?
ஆ மாட்டுக்காரர் அங்க போயிட்டாருண்ணா.
மாட்டுக்கார அந்த அளவு வைக்காரா? அடே அப்பா, அது அப்படியே படுத்துருச்சு கண்ணோட ஒண்ணா. என்ன வேலைன்னா சொல்றாங்க? மாட்டுக்காரர் தான் கேட்கணும். சரி ஓகே. நல்ல வீட்டுக்கு ஏத்த சைஸ் மாடு, கண்ணு மாடு. ஆஹ் மாட்டுக்காரர் தான் கேட்க வந்துட்டாங்க. இங்க ஒருத்தங்க நம்மளை குழுன்னு வாங்குறாங்கப்பா. அப்படி இந்தல வந்தோம்னா இந்த ஒரு கண்ணு மாடு வச்சிருக்காங்க. நல்லா கருப்பு சட்டை கலர் கலரா. ஆனா இது என்ன ரேட்டு வரும் கண்ணு மாடு?
கண்ணு மாடு இருபத்தஞ்சு ரூபா வரும்.
இருபத்தி அஞ்சு. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கு? காலக்கண்ணா?
கண்ணு கடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போட்டு பத்து நாள் ஆச்சு.
பத்து நாளான கண்ணோட இருபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி ஓகேண்ணா.
இங்க பார்த்தோம்னா செம்பூத்துக்காரி மாதிரி கலரு. வீடு எடுத்துக்கலாங்களா? மாட்டுக்கார அந்த போயிட்டாரு அப்படின்ட்டு இருக்கேன். சரி, என்ன வேலை சொன்னாங்க?
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
நாற்பத்தி ரெண்டு. பத்தக்கரவைங்களா?
கண்ணு மாடு.
கண்ணு இது இந்த கண்ணோடைங்களா?
ஆமா
இது சிந்து கிராஸா?
ஆமா,
சிந்து கிராஸ். காளை கண்ணா கடாரி கண்ணாண்ணா?
நல்லா இருக்கு.
கடாரி கண்ணோட சிந்து கிராஸ் கொண்டு வந்திருக்காங்க. நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
நேரம் ஏழு லிட்டர் வரும்.
நேரம் ஏழு லிட்டரு. பரவாயில்ல, பதினாலு லிட்டரு கெப்பாசிட்டி. சரி, ஓகே. கண்ணு மாடு தான் பாக்குறதுக்கு இது ஜம்முன்னு இருக்கு. எடுக்கல எடுக்கல, மாட்டை மாட்டை மட்டும் தான் காமிக்கிறேன். அதுக்குள்ள வாழ்க்கை அடிக்கிறாங்கப்பா. எல்லாமே சைஸ் மாடுங்க. அப்படியே காமிச்சிட்டு பதிவு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பேசுற கண்டிஷன்ல ஏன் பயந்துருச்சான் இருக்கு. ஓகே, இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
இருக்கிறேன். இது வந்து என்னன்னா மா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன்.
சரிங்க.
ஒரு த ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அவ்வளோ ஸ்பூன். ம்
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இது வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க.